بسم الله الرحمن الرحيم. وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளில் மிக முக்கியமான இரண்டு அருட்கொடைகளை சுட்டிக்காட்டி அந்த அருட்கொடைகளை பற்றி இந்த மக்கள் ஏமாற்றத்திற்கு உள்ளாகிவிட்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிஅமத்தானி, இரண்டு அருட்கொடைகள் இருக்கிறது. மக்பூனுன் ஃபீஹிமா கசீரு மினன் நாஸ், அதிகமான மக்கள் அதில் ஏமாற்றப்பட்டு விடுகிறார்கள், அந்த அருட்கொடைகளை பயன்படுத்த முடியாத அளவிற்கு ஆகிவிடுகிறார்கள். அந்த இரண்டு அருட்கொடைகள் என்னவென்றால் அஸ்ஸிஹத்து, ஒன்று ஆரோக்கியம், வல் ஃபராக், இன்னொன்று ஓய்வு என்று சொன்னார்கள். இந்த ஆரோக்கியத்தை மட்டும் நம்ம இந்த ஜும்மா உரையில எடுத்துக்கொள்வோம். இந்த ஆரோக்கியம் என்பது ரெண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். நாம உடல் ரீதியான ஆரோக்கியம் என்றும் மன ரீதியான ஆரோக்கியம் என்றும் பார்க்க வேண்டும். உடல் ரீதியான ஆரோக்கியத்துல நம்ம ரொம்ப அக்கறையாக இருக்கிறோம். நமக்கு தலைவலி ஏற்பட்டால் உடனே அதுக்கு மருத்துவம் செய்கிறோம். நமக்கு சளி ஏற்பட்டால் அல்லது இருமல் ஏற்பட்டால், நமக்கென்று கை காலில் ஏதாவது அடிபட்டு விட்டால், நமக்கு சுகர் வருதோ பிபி வருதோ, பிபி வர்றதுக்கு முன்னாடியே பிபி பிபி இருக்குமான்னு செக் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த மாதிரி உடல்ல ஒவ்வொரு நரம்புகளிலும் அந்த விரல் நுனிகளிலும் கூட ஏற்படுகின்ற பிர பிரச்சனைகளுக்கும் நோய்களுக்கும் விபத்துகளுக்கும் உடனடி நிவாரணத்தை நம்ம தேட நினைக்கிறோம். அதுல ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற கவனத்துல இருக்கிறோம். ஆனால் உடல்ல நமக்கு எந்த வலி ஏற்பட்டாலும் சரி, நமக்கு இங்க பாதிப்பு இருக்குது, இங்க வலிக்குது, இங்க பிரச்சனை இருக்குது என்பதையெல்லாம் உணர்த்தக்கூடிய இந்த மூளை, அந்த சிந்தனை, அந்த இடத்திலே பிரச்சனை வரும் பொழுது, அந்த மன ஆரோக்கியத்திற்கு ஒரு தீங்கு ஏற்படும் பொழுது அதை நம்ம கண்டும் காணாம விட்டுறோம். அப்ப அந்த மன ஆரோக்கியம் நிரந்தரமாக இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமும் நிரந்தரமாக இருக்கும். அப்ப அந்த மன ஆரோக்கியம் விஷயத்துல வந்து நம்ம கொஞ்சம் கூட அக்கறை எடுத்துக்கொள்ளாத காரணத்தினால்தான் இன்னைக்கு நம்ம அன்றாடம் பார்க்கிற செய்தித்தாள்களையும் சரி, கேட்கிற செய்திகளிலும் பாருங்க, திடீரென்று ஒரு தாய் அந்த ஆத்திரம் தாங்க முடியாம குழந்தையை தூக்கி வாஷிங் மிஷின்ல போட்டு கொன்று விட்டாள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் கேட்கிறோம். கேட்ட உடனே தாங்க முடியல, என்னடா இது, பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த தாயா இப்படி செய்தாள் என்று வரும்பொழுது அந்த தாயுடைய கெட்ட குணத்தையும் நம்ம காரணம் காட்டவே கூடாது. ஏதோ ஒரு கோபத்தின் காரணத்தினால் மன அழுத்தத்திற்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறாள். அந்த அதனுடைய விளைவும் பிரதிபலிப்பும் தான் இப்படிப்பட்ட ஒரு சேதாரத்தை கொண்டு வந்துருச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்ப இந்த மாதிரி கொலை பண்றது, ஒருத்தன் குடி போதையில வந்து தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவிகளையெல்லாம் கொன்றுவிட்டு மறுநாள் காலையில தெளிவடைந்த சிந்தனையில பார்க்கும் பொழுதுதான் இவ்வளோ பெரிய பாரதூரமான சூழ்நிலைக்கு நம்ம ஆளாயிருக்கிறோமா என்றெல்லாம் யோசிக்கிறான்னா, இந்த சிந்தனை என்பது ஒரு மன அமைதி பெற்றவர்களாக, அதிலே எந்த விதமான பாதிப்பு இல்லாதவர்களாக நம்ம வாழ்ந்தால்தான், நம்ம உடல் ஆரோக்கியமும் உள்ளமும் ஆரோக்கியமோடு இருந்தால்தான் நம்ம இந்த உலகத்துல நிம்மதியா வாழ முடியும். அப்ப இந்த மன பாதிப்புகளுக்கு என்ன காரணம், எப்படி எப்படியெல்லாம் மன பாதிப்புகள் ஏற்படுகிறது, அதற்கு இஸ்லாம் என்ன தீர்வு சொல்கிறது என்பதையும் கவனித்து பார்க்க வேண்டும். இதில் வந்து எடுத்துக்கொண்டால் ஏராளமான பல்லாயிரக்கணக்கான பாதிப்புகளை சொல்வார்கள். அதற்கு பல்லாயிரக்கணக்கான வழிமுறைகளும் இருக்குது. சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பாதிப்புகளை ரெண்டு வகையா பிரித்து கொள்ளலாம். ஒன்று, ஒரு மனிதனுடைய பெர்சனாலிட்டி என்று ஒன்று இருக்கிறது. ஒரு மனிதன் என்றால் அவன்கிட்ட கோபப்படுவது என்ற தன்மை இருக்க வேண்டும், அவனுக்கு சிரிக்கக்கூடிய தன்மை இருக்க வேண்டும், அழக்கூடிய தன்மை இருக்க வேண்டும், ஆத்திரப்படக்கூடிய தன்மை இருக்க வேண்டும், அதே போன்று ரோஷப்படக்கூடிய தன்மை இருக்க வேண்டும், அவனுக்கு வந்து பயப்படக்கூடிய தன்மையும் இருக்க வேண்டும், பதட்டப்படக்கூடிய தன்மையும் இருக்க வேண்டும். இது எல்லாம் அளவோடு இருக்க வேண்டும். இந்த கோபப்படுற தன்மை அதிகமாகிவிட்டால் இவனுடைய பெர்சனாலிட்டியில் ஒரு டிசார்டர் ஏற்பட்டிருக்கிறது, உள்ளத்தில் அந்த சிந்தனையில் ஒரு கோளாறு ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். அவனுடைய சுபாவத்துல அழுது கொண்டே இருக்கக்கூடிய சுபாவம் கொண்டவனாக இருக்கின்றான் என்றால் அவன்கிட்ட ஏதோ ஒரு கோளாறு ஏற்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். சிரித்து கொண்டே இருக்கிறான் என்றால் அது அளவு கடந்து எப்பொழுதுமே சிரிக்கக்கூடியவனாக அந்த சுபாவத்தை அமைத்துக் கொண்டிருந்தால் இவனிடத்தில் ஒரு கோளாறு இருக்கிறது என்று அர்த்தம். அப்ப சுபாவம் ரீதியாக ஒரு பாதிப்பு அடைந்தவர்கள் ஒரு சாரார் இருக்கிறார்கள். அது நம்ம இதை வந்து என்ன செய்யணும், ஒரு நோயாளி மாதிரி எடுத்துடக்கூடாது. ஒரு கண் தெரியாத ஒருத்தரை பார்த்து குருடன் என்றோ ஊனமுற்றவன் என்றோ நம்ம சொல்லக்கூடாது. அவர்களை மாற்றுத்திறனாளிகள் நம்ம சொல்லுவோம்ல, கண் இல்லை என்று இருந்தாலும் மற்ற உடல்களில் அவனுக்கு அதிகமான திறமை வழங்கப்பட்டிருக்கிறது. பார்வை தான் தெரியாது, ஆனால் பார்வையில பார்த்து மனனம் செய்கின்ற ஆற்றலை அல்லாஹ் காதுல கொடுத்திருப்பான். கேட்டு இவர் யாருங்கிறத கண்டுபிடிக்கிற அந்த குரல் வளத்தை வைத்து நபரை கண்டுபிடிக்கின்ற ஆற்றல் இவருக்கு வரும். அதனால்தான் மாற்றுத்திறனாளிகள், இந்த திறன் இல்லை, வேறு ஒரு திறன் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாதிப்பு உள்ளவர்களை ஒரு பெரிய நோயாளிகள் அளவுல நம்ம பார்த்து அவர்களை விமர்சிச்சு கேவலப்படுத்தி ஒதுக்கி விட்டுறக்கூடாது. இந்த பாதிப்பை பொறுத்த வரைக்கும் இதற்கான காரணிகளையும் கண்டுபிடிக்கணும், அதற்கான நிவாரணிகளையும் நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன காரணத்தினால் இப்படி இருக்கின்றான், ஏன் எதற்கெடுத்தாலும் கோவப்படுகின்றான், ஏன் எதற்கெடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறான், அதாவது சிடுமூஞ்சி என்று சொல்வார்களே, இந்த பார்த்த உடனே ஆ வேணாம் இவர்கிட்ட பேசின சிக்கலா இருக்கும் என்கிற அளவிற்கு பிறர் ஏன் நம்மை விட்டு விலகி போகிறார்கள், ஏன் எதற்கெடுத்தாலும் பயம் ஏற்படுகிறது, ஒரு போபியா என்று சொல்வார்கள், எதற்கெடுத்தாலும் பயம் அப்படி ஏன் ஏற்படுகிறது, எதற்கெடுத்தாலும் எதையும் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மனம் ஏன் பலகீனமாக அழுகை வந்து விடுகிறது, எதற்கெடுத்தாலும் எதையும் சாதாரணமாக நினைத்து கொண்டு ஒரு சீரியஸான விஷயத்திலும் கூட ஒரு கோபப்படாமல் சிரிப்பு ஏன் வந்து விடுகிறது, அப்படி ஒவ்வொரு வகையான தன்மை அளவு கடந்து போகும் பொழுது அதை இவன் அந்த காரணியை சிந்திச்சு பார்க்க வேண்டும். இந்த சுபாவத்தை பொறுத்த வரைக்கும் இவன் இப்படியே வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறான் என்றுதான் அர்த்தம். சின்ன வயசுல இருந்து இவன் இப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறான் என்றுதான் அர்த்தம். ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உதாரணத்துக்கு கோ குழந்தை ரொம்ப முரடனா இருக்கிறான், ஒரு பையன் பதினஞ்சு வயசாச்சு, கடுமையான முரடனா இருக்கிறான், எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறான், எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறான் என்றால் இவனிடத்தில் இந்த சுபாவம் சின்ன வயசுல இருந்தே வார்த்தெடுக்கப்பட்டு விட்டது. காரணம் என்ன? அவர்களுடைய பெற்றோர்களில் யாராவது ஒருவர் இப்படி இருந்திருக்கிறாங்க, அவனை கண்டிக்கும் போது இது மாதிரி கண்டிச்சிருக்கிறாங்க. படிக்கலையா, ஏன்டா படிக்காம இருக்கிற, இப்படி படிக்காம இருந்தா ஃபெயில் ஆயிருவியே, இவன் நீ நீ படிச்சாதானே பெரிய ஆளாகலாம், அப்படி இப்படின்னு ஏதாவது அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிற தகப்பனாராக இல்லாமல் படிக்காவிட்டால் கையை உடைச்சிருவேன் காலை உடைச்சிருவேங்கிற அந்த ரஃபா ஹேண்டில் பண்ணக்கூடிய பெற்றோர்கள் இருப்பதினால் அந்த ஒரு முரட்டுத்தனமான முறையில் அறிவுரை வழங்கப்பட்டதின் விளைவாக இவனும் முரடனாக இருந்தால்தான் சிலரை திருத்த முடியும் என்கிற நிலையில் இவனும் உருவாகி விடுகிறான். யாரு கடுமையான கோபக்காரனா இருந்தாலும் போய் கேட்டு பாருங்க, என்னங்க இப்படி கோவப்படுறீங்க, இல்லை எங்க தகப்பனார் என்னை விட பயங்கரமான கோபக்காரரா இருந்தாரு என்ற ஒரு சூழ்நிலையை சொல்வார்கள். அப்ப இந்த மாதிரியான சுபாவத்திற்கு ஒரு பின்னணிகள் இருக்கும், அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டதே அப்படி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். ஒரு குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்துல எவ்வளவு கவனிக்கிறோம் பாருங்க. இந்த காரணியை தீரணும்னா இந்த குழந்தை வளர்ப்பு நம்ம சரியாக இருக்கணும். ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அது ஒரு மூணு மாசத்துக்குள்ள தலை நின்றுச்சு, எந்திரிச்சு உட்கார்ந்துருச்சு, இதோ நடக்குது, இதோ நிக்குது, இதோ பேசுறத கரெக்டா கேக்குது, அல்லது கேட்கிற மாதிரி தெரியல, காதுல ஏதோ கோளாறு இருக்குமோ, அல்லது பேசவே மாட்டேங்குது, வாயில ஏதோ கோளாறு இருக்குமோ, அல்லது நம்மளை கரெக்டா கேட்குது, கரெக்டா பேசுது, மூஞ்சியை நேர்ல பார்த்து பேச மாட்டேங்குது, எங்கேயோ பார்த்து பேசுது, ஏதோ கோளாறு இருக்குமோ என்றெல்லாம் நம்ம அந்த குழந்தையின் வளர்ப்பில் பார்க்கிற நாம இதை எப்படி பக்குவப்படுத்தி செய்வது? சிரிப்பு ஊட்டியே வளர்த்துற மாதிரி குழந்தை உருவாக்கிடலாமா? அப்படியே வளர்ந்து விட்டால் அதற்கு அழுகைனா என்னன்னு தெரியாம பாதிப்பை சுமக்க முடியாத குழந்தையா உயிர் உருவாயிருமே என்பதை கவனிக்காம ஒரு பக்கம் வளர்த்திடுறாங்க. ஒரு பக்கம் எவ்வளவு அழுதாலும் வந்து அதற்கு ஆறுதல் சொல்லாத அளவுக்கு வளர்த்திடுறாங்க. அழுகக்கூடாது என்று மனதை தேத்தி விடக்கூடிய அளவிற்கு இல்லாத அளவுக்கு வளர்த்திடுறாங்க. ஒரு பக்கம் கடுமையான கோவரனா கோபக்காரனாக உண்டானால் அவன் வீரன் பத்தியெல்லாம் எது வந்தாலும் அடிப்பான் அப்படிங்கிற மாதிரி அதை ஊக்குவிச்சு வளர்த்திடுறாங்க. அப்ப இந்த மாதிரி வளர்ப்பின் மூலமாக இவன் சுபாவமே இப்படி மாறுறதை பார்க்கிறோம். அப்ப இதற்கு என்ன பின்னணினா, ஒன்று இந்த வளர்ப்பு சரியில்லை. அந்த வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு குழந்தை எப்படி வார்த்தெடுக்கணும், எப்படி வளர்க்கணும், அழகான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த பிள்ளைகள்கிட்ட நடந்து கொண்ட முறைகள்லாம் பாருங்க. ஒரு பிள்ளை குழந்தையை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எல்லா விவரம் தெரிஞ்சு புத்திசாலியா இருந்தெல்லாம் தப்பு பண்ண மாட்டான். குழந்தையை பொறுத்தவரைக்கும் அந்த விவரம்லாம் கம்மியா இருக்கும் பொழுது அவர்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளையாக இருந்து செல்லம் கொடுத்தார்கள் என்றாலும் கூட பெருசா பார்க்கலாம், அவர் மகன் ரொம்ப செல்லமா நடந்துட்டாருன்னு சொல்லலாம். இன்னொரு சிறுவன், அந்த சிறுவன் என்ன சொல்கிறார், நான் வந்து சின்ன பிள்ளையா இருந்தேன், சாப்பிட்டு இருக்கும்போது வந்து என்னுடைய ரெண்டு கையும் தட்டுல ஃபுல்லா அங்கேயும் இங்குமா அலைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப நபிஸ்லாம் சொன்னாங்க, என்ன சிறுவனை இப்படியா சாப்பிடணும், குல்பி யமீனிக்க வலது கையில சாப்பிடுப்பா, வந்து சம்மில்லா பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், குல் மிம்மா எலிக்க பக்கத்துல இருந்து இப்படி சாப்பிடு, இதுதானே அந்த முறை அப்படின்னு ஒரு ஆட்சித்தலைவருடைய நிலை தாண்டி, நபிங்கிற நிலை தாண்டி, ஒரு ஐம்பது வருடம் ஐம்பது வயதை தாண்டிய வயோதிகர் என்ற நிலை தாண்டி ஒரு குழந்தை, அது இன்னாருடைய பிள்ளையாக இருந்தாலும் அந்த பாவிக்கின்ற சூழல் இருக்கு பார்த்தீங்களா. அதற்கு பிறகு இந்த நபித்தோழர் அறிவிக்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சூழல்ல எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு காலத்திலையும் இந்த அந்த நல்ல பழக்கத்திலிருந்து நான் விடுபட்டதே இல்லை, அவ்வளவு அழகா சாப்பிடுவேன் அப்படின்னு அந்த நபித்தோழர் சொல்லக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அணுகுமுறை இருக்கு பாருங்க. இதுதான் அப்படி வார்த்தை எடுக்கணும். அதே மாதிரி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை எந்த அளவிற்கு உருவாக்குனாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித்தரான். அந்த பிள்ளைகளை சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு என்ன போதிக்கிறாங்க, யா புனைய, என்னுடைய பாசத்திற்குரிய மகனே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத, அது பாவம், தப்பு செய்யாத, இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு உன்னுடைய குரலை வந்து ரொம்ப உயர்த்தி பேசாத, எடுத்தெறிஞ்சு பேசாத, சத்தம் போட்டு பேசாத, அடக்குமுறை ஆளுமை அந்த மாதிரியான தோணியில் அந்த குரல் இருக்கக்கூடாது. இன்ன அன்கரல் அஸ்வாத்தி ல சௌத்துல் ஹமீர், குரல்லையே ரொம்ப கெட்ட குரல் இந்த கழுத குரல் தான், அது மாதிரிலாம் உன்னுடைய பேச்சுக்கள் அமையக்கூடாது. அப்படி அந்த ஒரு நளினமாக பேசக்கூடிய நிலையை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தராங்க. அந்த மாதிரியாக அந்த குழந்தைகளை உருவாக்கும் பொழுதே இந்த சுபாவங்கள் எல்லாமே கலந்த கலவையாகத்தான் குழந்தை உருவாக்கப்படணும். எதுக்கும் பயப்படாதவனாகவும் உருவாயிடக்கூடாது.
அதே மாதிரி பயம், எல்லாத்துலயும் பயம் உள்ளவனாகவும் உருவாயிடக்கூடாது. குழந்தைகளை வளர்க்கும் பொழுது இப்படி செய்யாத, இது தப்பு என்பதையும் உணர்த்தணும். அதே மாதிரி எதுக்கெடுத்தாலும் பயப்படுற மாதிரி ஒரு பயந்த பேடியை உருவாக்கிட்டு கூடாது. நம்ம குழந்தைகளை எப்படி உருவாக்குனாங்க? நம்முடைய தேவை தீர்றதுக்காக வேண்டி உடனே சாப்பிடணும், உடனே தூங்கணும், உடனே நம்ம கூப்பிட்டா வரணும், இதுக்காக வேண்டி ஏ வரலன்னா பேய் வந்துடும், இந்த புடி பூச்சாண்டி வந்துடும், இந்த அது வந்துடும், இது வந்து இப்படி எல்லாம் நம்ம சொல்லி நம்ம தேவைக்காண்டி பண்றோம். ஆனா குழந்தைக்கு இயற்கையிலே ஒரு சுபாவம், பேய் இருக்குமோ, ஓ பிசாசு இருக்குமோ, அப்படின்னு இருக்குதோ, நம்மளை ஏதாவது பண்ணிருமோங்கிற ஒரு வரும். இது கூட மனநல பாதிப்பு. அதை மருத்துவர்கள்ட்ட கேட்டா இது கூட மன கோளாறுங்கிறாங்க. இல்லாததை இருப்பதாக நினைக்கிறது கூட அது ஒரு டிம்னீசியா, அது ஒரு வகையான ஒரு மன நோய் என்று சொல்கிறார்கள் மருத்துவத்துல. ஏன்னா அந்த குழந்தை இப்படி உருவாச்சுன்னு வைங்களேன், பேய்ங்கிறது ஒண்ணு இல்லை, அது தர்க்க ரீதியா தெரிஞ்சு போச்சு. பிசாசுன்னு ஒண்ணு இல்லை, இல்லா இரு இல்லாவிட்டாலும் கூட அது ஒண்ணு இருக்குது, நம்மளை ஏதோ ஒண்ணு பண்ணும் என்கிற ஒரு சிந்தனையை ஊட்டக்கூடிய ஒரு மன கோளாறை அது ஏற்படுத்தி விட்டுரும் பிற்காலத்துல. அதே மாதிரி பாருங்க, நம்முடைய சில வீட்டுல எல்லாம் பிரச்சனை சொல்லுவாங்கல்ல, எப்படி என் பையன் இறந்துட்டான், ஆனா தினமும் என் பையன் என் முன்னாடி வந்து பேசிட்டு போற மாதிரி எனக்கு தெரியுது, அல்லது என் வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது, நேத்து அந்த வீட்டுக்கு போன மாதிரியே தெரியுது, இறந்து பத்து நாள் இருக்கும். இதெல்லாம் என்னன்னா இல்லாததை இருப்பதாக நினைப்பதும் மன ஒரு ஒரு மனக்கோளாறு. இந்த சுபாவத்திற்கு இவர்கள் ஆட்படுத்தப்பட்டிருக்காங்கன்னா அந்த குழந்தையை வளர்க்கும் போது அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, பேயெல்லாம் ஒண்ணு இல்லை, இப்படி உருவாக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு தைரியத்தை கொடுத்து உருவாக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பதினாலு வயசு இருக்குது. இந்த பார், நாளைக்கு உஹது போர் நடக்குது, நீ தான் முதல்ல போய் நிக்கணும், போர்னா அப்படி வந்து முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிறாங்க. அவரு முன்னாடி வந்து நின்ட்டாரு. நின்னது பிறகு நான் நின்ட்டே ரைட் ஓகே, ஆனா உனக்கு வந்து போர்ல கலந்து கொள்வதற்கான அந்த வயதெல்லாம் அந்த பக் அந்த அந்த பருவம் வரல, நீ போயிருன்ட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து தேவைக்கு பயன்படுத்துகிற அளவிற்கு ஒரு பக்குவத்தை உருவாக்கி வளர்க்குறாங்க பாருங்க. இந்த தன்மை அந்த குழந்தைகளிலேயே உருவாக்கக்கூடிய சுபாவம் நம்மள்ட்ட சரியாக இருந்தால் பெரிதாக வளரக்கூடிய பிள்ளைகள்கிட்ட இந்த சுபாவம் எல்லாமே கர எல்லாம் அந்த பர்சனாலிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்கும். கோவப்படுறது தேவைக்கு கோவப்படுறது, சிரிக்கிறது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சிரிக்கிறது, அழுகிறது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அழுகிறது, மனசை தேத்தி கொள்றது, ஒரு ஆறுதல் பெறுவது. அப்படி அந்த குழந்தைகளை உருவாக்கும் பொழுதே இந்த மாதிரி இஸ்லாமிய மார்க்கம் பிள்ளைகளை எந்த மாதிரி உருவாக்கணும், அவர்கள் முன்னாடி கெட்ட பேச்சு பேசக்கூடாது, அவர்கள் முன்னாடி அசி அவர்கள் எப்பொழுதுமே பேசக்கூடாது. ஆனால் அந்த குழந்தைகளை திட்டுறது, லேனத்து பண்ற சபிக்கிறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறதெல்லாம் இது அந்த குழந்தைகளுடைய உள்ளத்துல பதிஞ்சு மனப்பாடமும் ஆயிரும், அதுவும் பேச ஆரம்பிக்கும். ரெண்டாவது என்ன வழக்கம் வரும், இந்த மாதிரி பேசினாலும் நம்ம கண்டுக்காம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற எவ்வளவு திட்டினாலும் சொரணையற்றவர்களாகவும் உருவாயிருவாங்க. அப்ப அந்த குழந்தைகள் அப்படி திட்டக்கூடாது. லா தசுபு அவ அம்பாலக்கும் வலா அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளையோ உங்களுடைய சொத்துக்களையோ சபிக்காதீங்க, திட்டாதீங்கன்னெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் குழந்தைகளை ஒரு காலத்துல நம்ம திட்டக்கூடாது. அப்படி திட்டு திட்டுறது மட்டும் இல்லை, இது மாதிரியான தடித்த வார்த்தைகள், இது மாதிரியான கடுமையான வயலன்ஸான ஒரு குரோதமாக ஒரு அதிரடியான செயல்பாடுகளை எல்லாம் காட்டக்கூட கூடாது குழந்தைகளுடைய உள்ளத்துல. அந்தந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரியான பழக்கத்தை தான் குழந்தைகள் அடையணும். சின்ன பிஞ்சு மனசுல அந்த சினிமா காட்சிகள், அந்த மற்ற வீடியோ காட்சிகளை எல்லாம் கழுத்து அறுக்கிறது, கைகால் துண்டு துண்டு அங்கே தூக்கி போட்டுறது, கொலை பண்றது, இதையெல்லாம் பார்த்து குழந்தைகள் அது ஒரு விளையாட்டு போக்குல பொம்மை மாதிரி அதை நினைத்து கொண்டு இதையும் தங்களுடைய வாழ்க்கையில் அந்த வயலண்டான குழந்தை எதற்கெடுத்தாலும் கத்தியை தூக்கி நிற்கிறான், இப்படியெல்லாம் பிரச்சனைக்கு அவன் ஆளாகிறான்னா அதற்கு காரணம் இதுவா தான் இருக்கும். அப்ப வளர்க்கக்கூடிய நேரத்துல அவர்களை சாலிகான பிள்ளைகளாக, ரப்பி ஹப்லிமின சாலிகின்று குழந்தை வயிற்றுல இருக்கும்போது மட்டும் சொன்னா பத்தாது, இறைவா எனக்கு சாலிகான குழந்தையை கொடுப்பாயாகன்னு வயிற்றுல இருக்கும்போது அல்லது திருமணம் ஆன நேரத்திலேயே சொன்னா பத்தாது. அந்த குழந்தை வெளிவந்ததற்கு பிறகு அவர்களை ஆரோக்கியமாக உடல் ஆரோக்கியத்தோடு வளர்த்தினால் மட்டும் பத்தாது, மன ஆரோக்கியத்தோடும் வளர்க்க வேண்டும் என்றால் அனைத்து சுபாவங்களும் அவங்கள்ட்ட இருக்கணும். எதுவும் அளவுக்கு மீறி போயிடக்கூடாதுங்கிற அளவுல நம்ம பார்க்கணும். இன்னொரு வகையான மன பாதிப்பு என்பது ஒரு மன அழுத்தம், சில இழப்புகளை தாங்க முடியாமல் பலரும் இருக்கிறத பார்க்கிறோம். ஒன்று இந்த சுபாவங்கள், கோபப்படுவது, எரிச்சல் படுவது, ஆத்திரப்படுவதெல்லாம் இருக்குது. இதற்கான காரணிகள் குழந்தை வளர்ப்பின் பிரச்சனைகளா இருக்கிறதுங்கிறது ஒரு காரணி. அதை குழந்தை வளர்ப்பை சரியாக அமைத்து கொண்டால் இனிவரும் காலத்துல பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளை உருவாக்கிடலாங்கிறது ஒண்ணு. ஆனால் இப்ப கோபக்காரன் ஆயிட்டானே, இப்ப என்ன பண்றது தீர்வு? எரிச்சல் பிடிச்சவனா இருக்கிறானே, எதுக்கு எடுத்தாலும் அழுகிறானே, அப்படிப்பட்டவனை என்ன மாத்துறது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அப்ப இப்படிப்பட்டவர்களை மாக்கு மாத்துறதுன்னு சொன்னா இதற்கு ரெண்டு வழி. ஒன்று, தானாக உணரணும், அவங்களே உணரணும். இதுதான் முதல் தீர்வு. நம்ம ஏன் இப்படி கோவப்படுறோம், நம்மளே இப்படி ஆத்திரப்படுறோம், நம்ம ஏன் எதுக்கு எடுத்தாலும் அழுகிறோம், நம்ம ஏன் ஏன் பயப்படுறோம், நம்ம ஏன் எதுக்கு எடுத்தாலும் பதட்டப்படுறோம் என்று அவனாக சிந்திச்சு உணர்ந்தால் அதுவே ஒரு பெரிய மருந்து. இன்னொன்று, அவரோடு இருக்கக்கூடியவர்கள் அதை உணர்த்தணும். இது கூடாதுப்பா, இது பாவமானது, இது மார்க்கத்துக்கு முரணானது. மார்க்கத்திற்கு முரணானது ஏன் மார்க்கத்தை வச்சு பேசுறோம்னா அவன் மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டவனா இருக்கிறான். இஸ்லாத்தை வாழ்க்கை நிறைய எடுத்துக்கொண்டவன்ட்ட அந்த மார்க்க வரம்பை சொல்லியே உணர்த்தி திருத்தலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் அந்த ஒரு நபித்தோழர் வந்து எனக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்கிறாங்க, கோவப்படாத அப்படிங்கிறாங்க. சரி, இன்னொரு அறிவுரை சொல்லுங்க, கோவப்படாத அப்படிங்கிறாங்க. ஏன்? அந்த நபர்கிட்ட கோவப்படுறது ஜாஸ்தியா இருக்குது. அதே மாதிரி வந்து உமர் ரலியல்லாஹு ஆட்சி கட்டில இருக்கும்போது அவர் ஒரு வல்லரசு நாட்டு அதிபதியா இருக்கும் பொழுது கூட அவர் ஒரு ஒரு பாமரர் வந்து கடுமையா ஏசி பேசிடுறாங்க, கடுமையா திட்டி விட்டுறாங்க, என்னைய ஆட்சி நடத்துற, அநீதி பண்ற, எங்களுக்கு எதுவுமே தரது கிடையாதுன்னு திட்டின உடனே கோபம் வருது. கோபம் வந்த உடனே இன்னொரு நபித்தோழர் ஹுதில் அஃப்வ, பொறுமையை மன்னிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த மாதிரியான விஷயத்துல நன்மையை செய்யணும், நீங்க மன்னிச்சு விடணும். மன்னிச்சு விடக்கூடிய மனப்பக்குவம் வந்தாலே டேக் it ஈஸிங்கிற ஒரு பாலிசி நமக்கு வந்துடும். அப்ப அந்த மாதிரியாக இன்னொருவர் உணர்த்தி அவரை அந்த பக்குவத்திலும் திருத்தணும். நம்ம சில பேர் நினைப்பாங்க, ஏங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒதுங்கி போகணுங்க அப்படிம்பாங்க. அது தப்பு. அது ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒதுங்கி போனார்களே ஆனால் அதுவும் ரொம்ப டேஞ்சரு. எடுத்தெடுப்புல எல்லாமே அவனை திருத்தணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா அதுவும் டேஞ்சரா போயிடும். சிறுக சிறுக அவனுக்கு திருத்தணும். அதே மாதிரி ஒதுங்கி போயிடக்கூடாது. ஏங்க அவன் ரொம்ப கோவப்படுவான், அவன்கிட்ட அமைதியா போங்க. இவன் அப்பாவி, அவனை ஏறி மீதிங்க, இப்படி வரக்கூடாது. அப்பாவியா இருக்கிறவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். டேய் இதுக்கு தைரியமா இருடா, இதுல கோவப்படுறா, ஏன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி தரணும். ரொம்ப கோவப்படுறோம், நீங்க இப்படி இது பண்ணக்கூடாது, நீங்க இப்ப கோவப்பட்டு அது தப்பு, இதுக்கு அர்த்தமற்றது என்று அந்தந்த சந்தர்ப்பத்தில் சுட்டி காட்டி திருத்த வேண்டிய பொறுப்பு நம்மள்ட்ட இருக்குது. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் அந்த சூழல்ல இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்கள்ல சஹாபாக்களுக்கு சொல்லி புரிய வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த மன அழுத்தம் இருக்கு பாருங்க, இந்த மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டவர்கள் இருக்காருங்கல்ல, அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம ஏன் இப்படி மன அழுத்தத்துக்கு அடிமை ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு காலத்திலையும் உணர மாட்டான். ஏன்னா அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டவனா இருக்கிறான். அவன் கண்டிப்பாக ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவன் பாதிக்கப்பட்டது எதற்காகனா ஏதோ ஒரு இழப்பு அவன்கிட்ட இருக்கும். அப்ப இழப்பில் பாதிக்கப்பட்டவன் வந்து அவனை நீங்க எப்படி கண்டுபிடிச்சிடலாம்னா, ஒண்ணு தனிமையா விரும்புவான், மக்கள்கிட்டோடு இருக்கிறது வெறிச்சல் பட்டு விரும்பும், தனிமையா உட்கார்ந்துட்டு இருப்பான். அல்லது வந்து எதுலையுமே நாட்டம் இருக்காது. நம்ம ஏதாவது அவன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லும் போது ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க இப்படின்னு ஏதோ ஒரு கவனத்துல இருப்பான். சரியா தூக்கமே வராது. சரியா தூக்கம் வராட்டி கூட ஒரு டிசார்டர் ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்ப அப்ப நம்ம என்ன செய்யணும்னா இந்த மன அழுத்தத்திலே இருக்கக்கூடியவர்களை அதுல இருந்து காக்க வேண்டிய கடமை நம்மள்ட்ட இருக்குது. இந்த நேரத்துல என்ன பண்ணணும், அதை சுற்றி உள்ளவர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவியார், மனைவிக்கு இப்படி இருந்தா கணவன், கணவனுக்கு அப்படி இருந்தா மனைவி, இப்படி உள்ளவர்கள் தான் அதை வந்து அதுல இருந்து அவர்களை காப்பாற்றக்கூடியவர்களா இருக்கணும். இந்த மன அழுத்தத்துக்கு ஒருத்தன் பாதிக்கப்பட்டான்னு சொன்னா அவனுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசி கவுன்சிலிங் கொடுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து அபூ சலமா ரலியல்லாஹு அவர்கள் மரணிச்ச நேரத்துல அபூ சலமா ரொம்ப நல்ல ஒரு கணவர், ரொம்ப சிறந்த ஒரு வாழ்க்கையை நடத்தி கொடுத்து போனார். ஆனா அவர் ம- மரணிச்ச நேரத்துல வந்து உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப வேதளிச்ச நேரத்துல இருந்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ஒரு ஆறுதல், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க. அது என்ன, நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்களும் அல்லாட்ட போகக்கூடியவர்கள், நாங்களே மௌத்தா போறோம்னா என் வீட்டுக்காரனை பாக்கியா அவர் மௌத்தா போயிட்டாரு என்கிற ஒரு இருக்கின்ற துக்கமான நிலையில் கொஞ்சம் துயரத்தை துடைக்கக்கூடிய ஒரு ஆறுதல். அடுத்து என்ன, அல்லாஹ் மௌஜூர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லுஃப்லி ஹைர மின்ஹா, இறைவா எனக்கு ஏற்பட்ட இந்த முசீபத், இந்த நஷ்டத்திலிருந்து எனக்கு ஒரு கூலி கொடு. நான் பொறுமையா இருக்கேன்ல, யாரையும் ஏசி பேசல, யாரையும் சபிக்கல, உன்னையே திட்டலையே, நான் விதியை மறக்கலையே, எனக்கு கூலி கொடு. எனக்கு ஏற்பட்ட இழப்பிலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு பொருளை, அதற்கான ஒரு பரிகாரத்தை ஏற்படுத்தி கொடு இறைவா அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாட்ட கேட்கும் பொழுது நமக்கு இயற்கையிலே மன ரீதியா என்ன வரும், இதை விட சிறந்ததே நமக்கு கிடைக்க போகுதுங்கிற நம்பிக்கை வரும். இதை விட சிறந்ததே கிடைக்கும் என்றால் இருக்கிறதுனுடைய இழப்பு பெரிய இழப்பா தெரியாது. அப்ப இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுக்குறாங்க, அதை அந்த பெண்மணி சொல்றாங்க, அல்லாஹ் அதை கபூலாக்கவும் செய்யறான், ஏற்க செய்யறான். அப்ப அந்த மாதிரியான ஒரு தத்துவத்தை இஸ்லாம் நமக்கு ஏன் போதிச்சதுன்னா, நமக்கு வாழ்க்கையில நஷ்டம் ஏற்பட்டால் இது எல்லாருக்கும் நடக்கக்கூடியதுதான் அப்படின்னு நம்ம சொல்லி புரிய வைக்கணும். ஒரு புள்ள என்ன ஒரு அழுக அழகாவே இல்லை, நான் ரொம்ப அசிங்கமா இருக்கிறேன், எல்லாரும் என்ன அசிங்கமா இருக்கிற அசிங்கமா இருக்கிறேன்னு சொல்லி திட்டுறாங்க, என்னை ரொம்ப வெறுத்து போச்சு, வாழ்க்கையை வெறுத்து போச்சுட்டா அதுல சுற்றி உள்ளவர்கள் யாரு சொன்னா நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, எல்லாருக்கும் ரொம்ப அழகா நீ தான் இருக்கிற, அவங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நீ தான் அழகா இருக்கிற அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த மன ஆறுதலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இந்த கருப்பா இருக்கிறதுனா அது குறையில்லை, அதே மாதிரி இந்த தோற்றத்தில் இருக்கிறத விட இன்னும் ரொம்ப கொடூரமா இருக்கிறவங்களை பாருங்க, அல்லது கால் இல்லையா அதான் ரெண்டு கால் இல்லாம இருக்கிறவனை பாருங்கன்னு சொல்லி தன்னை விட ரொம்ப தாழ்ந்த நிலையில் உள்ளவனை காட்டி ஆறுதல் படுத்தக்கூடியதையும் நம்ம செய்யணும். ஏன்னா ஒருத்தன் வந்து பெரும்பாலும் இந்த பொருளாதார நஷ்டத்திலையும் மன உளைச்சலுக்கு ஆளாவான். பெரும்பகுதியா பார்த்தோம்னா அவன் மனம் பேதலிச்சு அப்படி போய் விழுந்துருவான். என்னடான்னா பொருளாதார நஷ்டம், அது வீட்டுல ஏதாவது ஒரு இழப்பு, அது தனக்கு ஏற்பட்ட அந்த அழகுலையோ ஆற்றலிலேயோ அறிவிலேயோ நாம் தன்னுடைய மற்ற வகையான முயற்சிகளிலேயோ ஏற்படுகின்ற பின்னடைவு, வளர்ச்சி குறைவு, இதெல்லாம் பார்த்துட்டு அவன் அடுத்தவனை பார்க்கறான், பெரிய ஆளை பார்க்கறான், பெருசா முன்னேறினவனை பார்க்கறான், நல்ல பணக்காரனை பார்க்கறான், நல்ல அறிவாளியை பார்க்கறான், இது மாதிரி நம்ம ஆக முடியலையே அப்படின்னு மனம் வெதும்பி போகும் பொழுதுதான் அவன் மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்தப்படுகிறான். மன அழுத்தத்துக்கு ஒருத்தன் ஆட்பட்டான்னா அப்புறம் மன பாதிப்புக்கு ஆளாயிரும், பைத்தியக்காரனா மாறிடுவான். இந்த மன அழுத்தம்லாம் இருக்கிறவன் அப்படி ஆகலை, இன்னியும் அதற்கு போயிடுவான். போகாம காப்பாத்தினவனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களை பாருங்க. நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல, நீங்க பேசக்கூடிய பேச்சுல, உங்களுடைய நடவடிக்கை, வாழ்க்கை தரத்துல, எல்லா நிலையிலும் உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களை பாருங்க. வலா தன்லுரு ஃபௌக்கக்கும், உங்களுக்கு மேல்நிலையில் உள்ளவனை பார்க்காதீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வந்து வஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகள்ல நம்பிக்கை இழக்காம இருக்கிறதுக்கு இதுதான் சிறந்ததுன்றாங்க. அதான் நம்பிக்கை இழக்க முடியாது. எப்படி பாருங்க, அவனுக்கு சோத்துக்கே வழி இல்லை, நமக்கு மூணு வேளை சாப்பாடு, நல்ல சம்பளம், ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் நல்ல ரிஸ்கை கொடுத்துருக்கிற என்று அல்லாஹ்வுடைய நியமத்திற்கு மகிழ்ச்சியா இருப்பான். கொஞ்சம் மேல பார்த்தா பாருங்க, நாலு கோடி காசு இருக்குது, நாற்பது கம்பெனி இருக்குது, இருநூறு கார் இருக்குது, அவன் போகாத இடம் இல்லை, திடீர்னு ஜெர்மனிலங்கிறான், திடீர்னு லண்டன்ங்கிறான், திடீர்னு துபாய்ங்கிறான், திடீர்னு இங்க இருக்கிறான். ம் நம்ம என்னடானா மண்ணடி விட்டு தாண்ட முடியல. இப்படி நினைச்சிட்டான்னு வைங்க, இறைவன் என்னத்தை கொடுத்தாலும் இவனுக்கு புண்ணியம் இல்லாத மாதிரி போயிடும். இதுவும் ஒரு டிசார்டரை ஏற்படுத்திடும். அதே மாதிரி ஒரு ஆசைப்படுறோன்னு வைங்களேன், நம்முடைய ஆசைகளும் அளவு கடந்து இருக்கக்கூடாது. ரைட்டு, ஆசைப்படணும், அது வேணும், இது திருப்தியா இருக்கும். இது பேராசையா போயிடுச்சுன்னா அது கூட ஒரு டிசார்டரா போயிடும். இல்லாட்டி அந்த அந்த பொருளை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி எதையும் செய்ய தயார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வழி தவறி போகக்கூடிய சூழ்நிலை ஆயிரும். அப்ப இது எல்லாம் இதெல்லாம் அளவோடு தான் இருக்கணும். நமக்கு இலக இழப்பு வரத்தான் செய்யும். இன்னமால் உசுரி உசுரா, ஒவ்வொரு துன்பத்திலும் ஒரு இன்பம் இருக்கத்தான் செய்யும். எவ்வளவு கஷ்டப்படலாம், இது ஒரு நன்மை இருக்கும். ஒரு பாதிப்பு வருது, நமக்கு ஒரு வேலை கிடைக்கல, இதுலயே ஒரு நன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியை மனிதனுடைய வாழ்க்கையில் அதை சுற்றி உள்ளவர்கள் போதிச்சு கொண்டே இருக்கணும். நம்ம என்ன பார்க்கக்கூடாது, ஒருத்தன் சுகருக்காக வேண்டி ஆஸ்பத்திரிக்கு போறான், அவனை பெருசா பார்க்கவே இல்லை. ஒருத்தன் கால் வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போறான், பெருசா பார்க்கல. ஒருத்தன் தலைவலின்னு ஆஸ்பத்திரிக்கு போறான், பார்க்கல. காய்ச்சல்னு அட்மிட் ஆயிட்டான், பார்க்கல. கேன்சர்னு அட்மிட் ஆயிட்டான், பார்க்கல. இதெல்லாம் கூட பெருசா பார்க்கல. ஒருத்தன் திடீர்னு எனக்கு அதிகமா கோவம் வருது என்னன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போறேன், ஆ லூசா போயிட்டாரோ இப்படின்னு அவன் நினைச்ச உடனே இவனும் போக மறந்துடுறான், போகிறதுக்கு வெக்கப்படுறான், அவங்களும் போக விடாத அளவுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து இந்த சம்பந்தப்பட்டவர்கள் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் ஒரு தெளிவான நிலைக்கு வரணும். இது ஒரு நோய் தான். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு அக்கறைப்படுறோமோ இதே அக்கறை இந்த மன ஆரோக்கியத்துக்கு படணும். ஒன்று, இந்த மார்க்க அடிப்படைகள்ல, மார்க்கம் சொன்ன வரையறைகள்ல, அது போதனைகள்ல எல்லாம் சிந்திச்சு குரானோடு ஹதீஸோடு தொடர்போடு இருந்தே இது இதையே ஒரு கவுன்சிலிங்காக வைத்துக்கொண்டு நம் வாழ்க்கையை சரி செஞ்சிடலாம். ஏன்னா சில குழந்தைகள் ரொம்ப கோவப்படுவாங்க, கேட்டதை பிடிவாதமா நிற்பாங்க. அதே மாதிரி ஒருத்தன் கோபக்காரனாவே இருப்பான். இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது கூட என்ன செய்யறாங்க, சில மன உளைச்சல், சில உடல் உளைச்சலுக்கு ஆளானவங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மருத்துவர்கள் ஒன் டூ த்ரீ சொல்லுங்க அப்படிம்பாங்க. குழந்தைகளா இருந்தா நீங்க ஒன் டூ த்ரீன்னு எழுதிக்கிட்டே இரு, கோவம் போயிரும்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எனக்கு வந்து தண்ணீர் வந்து ரொம்ப தூரத்துல போய் தண்ணியை தோல் பாத்திரத்தை எடுத்துட்டு வர வேண்டியிருக்குது, தூக்கி தூக்கி நெஞ்செல்லாம் புண்ணா கிடக்குது, என்னால சுமக்க முடியல, உங்கள்கிட்ட தான் பத்து அடிமைகள், நிறைய அடிமைகள் இருக்கிறாங்க, ஒரு பத்து பேரை கொடுத்தீங்கன்னா இவங்களை வச்சு நாங்க தண்ணியை சுமந்துக்குவோம்னு கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, இந்த அடிமைகளை எல்லாம் விட சிறந்ததுன்னு சொல்லட்டுமா? ஏன்னா தண்ணியை தூக்கி தூக்கி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால உடல் உளைச்சல். யாரு அதிகமா ஒரு குடும்பத்துல உடல் உளைச்சலோடு இருக்கிறாங்களோ அவங்க அவங்க கஷ்டப்படும் போது கணவன் ஷேர் பண்ணணும், பிள்ளைகள் ஷேர் பண்ணணும், பெற்றோர்கள் ஷேர் பண்ணணும், மாமியார் மாமனார் ஷேர் பண்ணிக்கணும். அவங்க யாருமே ஷேர் பண்ணாம இவங்க மட்டும் கஷ்டப்படுற நேரத்துல அவங்களுக்கு மன உளைச்சலும் சேர்ந்தே வரும். அப்படி மன உளைச்சலுக்கு ஆளாகிற சூழ்நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க, இதையெல்லாம் விட சிறந்தது என்ன தெரியுமா? நீங்க தூங்கும் பொழுது சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க. இவன் ஒன் டூ த்ரீ சொல்ல சொல்றான். நமக்கு திக்ரிலேயே வந்து அலா இன்ன திக்ரி இன்ன ஃபீ திக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப், அல்லாஹ்வை நினைப்பதன் மூலம்தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அதை ஏற்படுத்தி கொடுத்துருது. சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லுங்க, இது ரொம்ப திருப்தியா இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம உடல் உளைச்சலோடு மன உளைச்சலோடு இதை என்னைக்கா சொன்னோம்னு வைங்களேன், யாருமே முழுசா சொல்லவே முடியாது. ஏன்? பாதியிலேயே தூக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு நிம்மதி ஏற்படுத்துவான். அப்ப இதுவெல்லாம் நம்மளை மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு. இதற்கும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, லி குல்லி தாயின் தவாவும், எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குன்னாங்க. நம்ம மருத்துவம் செய்ய வேண்டியது நம்ம கடமை. நம்ம அதுல எந்த விதமான கூச்சப்படாம வெக்கப்படாம இந்த ஒரு பாதிப்பு இருக்குதா, உலகத்துல எல்லாருக்கும் இது ஒரு பாதிப்பு இருக்குங்க.
சில பேர் சந்தேகப்படுவான்ல, அது கூட இது ஒரு மன ரீதியான பாதிப்பு தான். அந்த பாதிப்பு மாற்றுவதற்கு கவுன்சிலிங் இருக்குது, அதற்கென்று மருத்துவம் இருக்குது, மருந்து மாத்திரைகள் இருக்குது. அப்ப எல்லா வகையான நோய்க்கும் நிவாரணம் இருக்கிறது என்கிறத உள்ளத்தில் வைத்துக்கொண்டு நம்ம இந்த உலகத்துல மன ஆரோக்கியத்துடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் இந்த நேமத்தை நல்ல முறையில பயன்படுத்த வேண்டும் என்றால் நம்ம இதுல மருத்துவம் சரியான முறையில் செய்யணும், நல்ல ஆரோக்கியமாக வாழணும், திருமறை குரானையும் நபிகளாருடைய வழிமுறைகளையும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். வல்ல ரஹ்மான் நம்ம இந்த உலகத்திலே மிகச்சிறந்த நிலையிலே நிம்மதியான நிலையிலே வாழ வைத்து மறுமையில் நல்லவர்களாக எழுப்புவா அருள் புரிவானாக. வாஹிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.